வணக்கம் நண்பர்களே, தமிழக அரசியலில் பேசு பொருளாக மாறி இருக்கக்கூடிய சில டாபிக்ஸை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். முதல் டாபிக், தமிழக முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் அம்மா உணவகத்தில் நேற்று வந்து ஆய்வு வந்து நடத்தியிருக்காரு. சென்னை அம்மா உணவகத்தில் ஆய்வு நடத்தியிருக்காரு. அந்த வீடியோ சமூக வலைதளத்தில் ரொம்ப வைரலாக ஷேர் ஆகுது. அந்த வீடியோவை இப்போ எதிர்கட்சிகள் கிண்டலும் ட்ரோலும் வந்து பண்ணுறாங்க அப்படிங்கிறத பார்க்க முடியுது. இதுக்கு முன்னாடியே என்ன பெரிய ஒரு குற்றச்சாட்டு முன்வைக்கப்பட்டுச்சுன்னா, அதிமுக ஆட்சியில் அம்மா உணவகம் வேற லெவலில் வந்து இருந்துச்சு. ஆனால் திமுக ஆட்சிக்கு வந்த பிறகு அம்மா உணவகத்துடைய அந்த இது பாப்புலாரிட்டி, அதில் வந்து இந்த பயனாளர்கள்லாம் வந்து குறைஞ்சு போயிட்டாங்க, குவாலிட்டியாக உணவு இல்லை அப்படிங்கிற மாதிரி எதிர்கட்சிகள் அடுக்கடுக்காக பல்வேறு குற்றச்சாட்டுகளை வந்து முன் வச்சுக்கு இருந்தாங்க. இந்த நிலைமையில தமிழக அரசாங்கம் அம்மா உணவகத்தை வந்து புனரமைக்க 21 கோடி ரூபாய் வந்து இப்போ வந்து ஒதுக்கியிருக்காங்க. நேற்று வந்து சென்னையில் முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் நேரடியாக போய் விசிட் அடித்து ஆய்வு வந்து நடத்தியிருக்காரு. அப்போ பார்த்தீங்கன்னா அந்த சாப்பாடு இருக்குது பார்த்தீங்களா, அம்மா உணவகத்தில் இருக்கக்கூடிய சாப்பாடை வந்து டேஸ்ட் பண்ணி வந்து பார்த்துருக்காரு. இதை டேஸ்ட் பண்ண விஷயம்தான் எதிர்கட்சிகள் வந்து கிண்டல் வந்து பண்ணுறாங்க. என்ன அப்படின்னா, நார்மலாக இது மாதிரி சாப்பாடை டேஸ்ட் பண்ணி பார்க்குறவங்க வெறும் கையில் வந்து எடுத்து சாப்பிடலாம் வந்து மாட்டாங்க. ஒரு ஸ்பூன் இருக்கும், அந்த ஸ்பூனை வந்து எடுத்து அதில் வந்து எடுத்து சாப்பிட்டு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு செக் பண்ணி வந்து பார்ப்பாங்க. ஆனால் பொதுமக்களுக்கு சர்வ் பண்ண வச்சிருந்த அந்த சாப்பாட்டில் கையில் வந்து எடுத்து வந்து சாப்பிட்றாரு முதலமைச்சர். சாப்பிட்டுட்டு அதில் வந்து இப்படி உதறாரு அப்படின்னு சொல்லிட்டு இப்போ வந்து பாஜக அதிமுகவினர்லாம் இப்போ விமர்சனங்களை வந்து முன்வைக்கிறாங்க. திமுகவினர் எதுக்கெடுத்தாலும் திமுகவை கிரிட்டிசைஸ் வந்து பண்ணுவீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேள்விகளை எழுப்புறாங்க. இது முதல் டாபிக். ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போறோம்னா, அதிர வைத்த அடுத்தடுத்து வெளியாகும் ஆடியோக்கள் அப்படிங்கிறது ரெண்டாவது டாபிக். நாம் தமிழர் கட்சிக்கு எதிராக நிறைய ஆடியோக்கள் சமூக வலைதளத்தில் வேகமாக வந்து பகிரப்படுது. திருச்சி சூர்யா இருக்கார் பார்த்தீங்களா, அவர் 2 நாளைக்கு முன்னாடி இடும்பாவனம் கார்த்தி இருக்காருல்ல, அவருக்கு எதிராக ஒரு ஆடியோ இதெல்லாம் வந்து ரிலீஸ் வந்து பண்ணாரு. இதை நம்ம பார்த்துருப்போம். நாம் தமிழர் கட்சி திருச்சி சூர்யாவை கடுமையாக விமர்சனம் வந்து பண்ணாங்க. பாஜகவினர் திருச்சி சூர்யா அவர்களை கடுமையாக விமர்சனம் பண்ணிக்கு இருக்காங்க. ஏன் அப்படின்னா, இந்த திருச்சி சூர்யா திமுகவுடைய ஏஜென்ட், ஸ்லீப்பர் செல்லு மாதிரி. அவருக்கு என்ன டார்கெட்டை தெரியுமா திமுக தலைமை கொடுத்துருக்காங்க? திமுகவுக்கு எதிராக வேகமாக வளரக்கூடிய கட்சி இருக்கு பார்த்தீங்களா, பாஜக, நாம் தமிழர் கட்சி, இவங்களை வந்து டார்கெட் பண்ணணும், அவங்களுக்கு எதிராக இது மாதிரி ஏதாவது அவதூறுகளை பரப்பி விட்டுக்கிட்டே இருக்கணும் அப்படிங்கிறதான் திமுகவுடைய தலைமை திருச்சி சூர்யா அவர்களுக்கு கொடுத்திருக்கக்கூடிய அசைன்மெண்ட் அப்படின்னு பாஜகவும் சொல்றாங்க, நாம் தமிழர் கட்சியும் சொல்றாங்க. இதை நம்ம பார்த்தோம். இப்போ என்ன தெரியுமா, இப்போ seeman அவர்கள் பேசுற மாதிரியான ஒரு ஆடியோ வந்து வெளிவந்திருக்கு. அந்த ஆடியோவுக்கு இன்னும் seeman அவர்கள் தரப்பு எந்த ஒரு விளக்கமும் கொடுக்கல. அந்த ஆடியோல seeman அவர்கள் வாய்ஸ்ல என்ன இருக்கு தெரியுமா? அதாவது காளியம்மாள் அவர்கள், நாம் தமிழர் கட்சியுடைய முக்கியமான நிர்வாகி காளியம்மாள் அவர்கள், காளியம்மாள் அவர்களை வந்து ஒரு பிசிறு அப்படின்னு சொல்லிட்டு, இன்னும் ஒரே ஒரு பிசிறு இருக்கு காளியம்மாள், அதுக்கப்புறம் சிவசங்கரன் அப்படிங்கிற பிசிறு, ரெண்டையும் தட்டிட்டோம்னா சரியாயிடும் அப்படின்னு seeman அவர்கள் பேசுற மாதிரியான ஒரு ஆடியோவை நம்ம பார்க்க முடியுது.
நாம் தமிழர் கட்சிக்காக மிக முக்கியமாக செயல்படக்கூடிய காளியம்மாள் அவர்கள் வந்து ஒரு பிசிறு, அவங்களையும் சிவசங்கரன் அப்படிங்கிற பிசிறையும் ரெண்டையுமே தட்டிட்டோம்னா சரியாயிடும் அப்படின்னு seeman அவர்கள் பேசியிருக்காரு. இதுதான் நாம் தமிழர் கட்சியில ஒரு பெண்ணுக்கு கொடுக்கக்கூடிய மரியாதையா அப்படின்னு திமுகவினர் கேள்விகள் வந்து எழுப்புறாங்க. இப்போ இந்த ஒரு டிபேட்டை வந்து நம்ம பார்க்குறோம். நாம் தமிழர் கட்சியை சேர்ந்தவர்கள் அரசியல் காழ்ப்புணர்ச்சி காரணமாக இது மாதிரி ஆடியோக்கள் வந்து போலியான ஆடியோக்கள் வந்து பகிரப்படுது அப்படின்னு நாம் தமிழர் கட்சியை சேர்ந்தவர்கள் வந்து சொல்லியிருக்காங்க. இன்னும் seeman அவர்கள் தரப்பு இது சம்பந்தமா எந்த ஒரு விளக்கமும் கொடுக்கல இப்போ வரைக்கும் அப்படிங்கிறத நம்ம பார்க்க முடியுது. இது ரெண்டாவது டாபிக். கடைசி டாபிக் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, திமுகவுடைய மினிஸ்டர், வருவாய்த்துறை அமைச்சர் ராமச்சந்திரன் இருக்காரு பார்த்தீங்களா, அவர் வந்து ஒரு அரசு நிகழ்ச்சியில வந்து ஒரு விஷயம் பேசியிருக்காரு. இது பெரிய விவாத பொருளாக வந்து மாறி இருக்கு. என்ன பேசியிருக்காரு அப்படின்னா, இது மாதிரி கவர்மெண்ட் கிட்ட பணம் இல்லை, குடும்ப தலைவிகளுக்கு மாதம் மாதம் உரிமை தொகையாக 1000 ரூபாய் கொடுக்கக்கூடிய விஷயம் இருக்கு பார்த்தீங்களா, இது பார்த்தீங்க அப்படின்னா இன்னும் நிறைய பேருக்கு கொடுக்காம இருக்குல்ல, அவங்க வந்து பார்த்தீங்கன்னா இது மாதிரி எங்களுக்கு வேணும், எப்போ கொடுப்பீங்க அப்படின்னு சொல்லிட்டு அழுத்தத்தை வந்து கொடுக்குறாங்க. கவர்மெண்ட் கிட்ட பணம் வந்து இல்லை, 1000 ரூபா கொடுத்துட்டு நாங்கள் படுற பாடு இருக்கே, 1,15,00,000 பேருக்கு 1000 ரூபாய் வந்து கொடுக்கப்படுது. ஆனால் எவ்வளவு அப்ளிகேஷன் டோட்டலாக வந்துச்சு அப்படின்னா, இந்த திட்டத்துக்கு எவ்வளோ அப்ளிகேஷன் வந்துச்சுன்னா 1,60,00,000 அப்ளிகேஷன் வந்துச்சு. இந்த 1,15,00,000 பேர் 1000 ரூபா வாங்குறவங்க அமைதியாக இருந்தாடுறாங்க. ஆனால் வாங்காத இந்த பேலன்ஸ் பேர் இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்க ஊருக்கு போனால் எங்களை படுத்துகிற பாடு இருக்கு பாருங்க, தப்பிச்சு போனால் பரவாயில்ல அப்படிங்கிற மாதிரி நான்லாம் வந்து நினைக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி வந்து பேசியிருக்காரு. இது வந்து ஒரு பெரிய விவாத பொருளாக வந்து மாறி இருக்கு. பாஜகவினர் அதிமுகவினர் இதுக்கு என்ன விமர்சனத்தை முன்வைக்கிறாங்கன்னா, சரி விளையாட்டுக்கு சும்மா ஜாலிக்காக மினிஸ்டர் வந்து அப்படி பேசினாரு அப்படின்னு நம்ம வச்சுக்கலாம். ஆனால் ஒரு உண்மையை வந்து நீங்கள் தெரிஞ்சுக்கணும். திமுக தேர்தலில் என்ன வாக்குறுதி கொடுத்தீங்க? அனைத்து குடும்ப தலைவிகளுக்கும் உரிமை தொகையாக மாதம் மாதம் 1000 அப்படின்னு சொன்னீங்க. அனைத்து குடும்ப தலைவிகளுக்கும் சொன்னீங்க, அதை மறந்துடாதீங்க. ஆனால் இப்போ 1,15,00,000 பேர் அப்படின்னு நீங்கள் சொல்லியிருக்கீங்க. ஆனால் நீங்கள் சொன்னது 2 கோடி. எவ்வளவு டோட்டலாக தமிழகத்தில் மக்கள் இருக்காங்களோ, குடும்ப தலைவிகள் இருக்காங்களோ, அவங்க எல்லாத்துக்கும் 1000 ரூபாய் தரோன்னு தான் சொன்னீங்க, அதை மறந்துடாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு பாஜக அதிமுகவினர் இப்போ இந்த ஒரு செக்கை வந்து வைக்கிறாங்க. இந்த ஒரு டாப்பிக்கும் பெரிய டிபேட்டான டாப்பிக்காக மாறி இருக்கு. இந்த 3 டாபிக்ஸை பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு, அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.